Hi friends, welcome to Bhavis Home. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, வீட்டில் ரொம்ப கரப்பான்பூச்சி தொல்லை அதிகமாக இருக்குது, அதை சரி பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எங்கள் வீட்டில் வந்து ஒரு சில இடத்துல தான் வந்து கரப்பான்பூச்சி அதிகமாக இருக்கும், ரொம்ப அதிகமாக இல்லை. நான் இந்த டிப்ஸை தான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். 1-2 கரப்பான்பூச்சி மட்டும்தான் இருக்குது. இதுக்காக ஃபஸ்ட்டு டிப்பை பற்றி பார்த்துடலாம். போரிக் ஆசிட் எடுத்திருக்கேன். இது வந்து மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். போரிக் ஆசிட்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இது வந்து 10 ரூபாய் பாக்கெட் தான். இதை வந்து ஒரு பிளேட்டில் அப்படியே ஓப்பன் பண்ணி கொட்டிக்கிறேன். இதோட மைதா மாவு, அப்படி இல்லைன்னா கோதுமை மாவு, ஏதாவது ஒரு மாவு எடுத்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துட்டு சர்க்கரை ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா வந்து சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துட்டேன். இதை வந்து சின்ன சின்ன பால்ஸ் பால்ஸாக அதே உருட்டி வச்சுக்கோங்க. சின்ன சின்னதாக உருட்டி அப்படியே ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். இதை வந்து எந்த இடத்துல அதிகமாக வந்து கரப்பான்பூச்சி வருதோ அந்த இடத்துல போட்டுக்கோங்க. குழந்தைங்க இருக்கிற வீடாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து குழந்தைங்க கையில் படாத மாதிரி கீழெல்லாம் தரையில் போடாமல் மேலேயே போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா டக்குன்னு எடுத்து சாப்பிட்டுட்டாங்கன்னா ரொம்ப அது வந்து இதாகிடும். இந்த போரிக் ஆசிட் சேர்த்த பால்ஸை வந்து எந்தெந்த இடத்துல கரப்பான்பூச்சி வருதோ அந்த இடத்துல போட்டுக்கோங்க. இதை சாப்பிட்டுச்சுன்னா கண்டிப்பாக வந்து கரப்பான்பூச்சி செத்துடும். இது நல்ல ஒரு டிப்ஸுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இப்போ கேஸுக்கு பின்னாடி வந்து போட்டு விட்டுக்கிறேன். அப்புறம் இந்த சர்க்கரைலாம் அடுக்கி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த இடத்துல கூட ஒன்று போட்டு விட்டுக்கிறேன். பாத்திரம் கவுக்கிற இடத்துல, அதுக்கப்புறம் மளிகை சாமான் ஸ்டோர் பண்ணி வைக்கிற இடத்துல, எல்லா இடத்துலையும் ஒன்று ஒன்று அப்படியே ஓரமாக போட்டு விட்டுருங்க. இதை வந்து நீங்கள் நைட்டு போட்டு விட்டுட்டிங்கன்னா காலையில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கரப்பான்பூச்சி சாப்பிட்டுட்டு செத்து போயிடும். நான் இப்போ கேஸுக்கு கீழேயும் அப்படியே 2-3 பால்ஸ் அப்படியே போட்டு விட்டுக்கிறேன். ஏன்னா கேஸுக்கு கீழே தான் நைட் டைமில் அதிகமாக வந்து கரப்பான்பூச்சி வரும். நம்ம துணியை அடுக்கி வச்சுருக்கிற கபோர்டில் கூட இதை போட்டு விட்டுருங்க. இப்போ செகண்ட் மெத்தடு. இதுக்காக நான் வந்து ஏதாவது ஒரு வேஸ்ட்டு டப்பா எடுத்திருக்கேன். இந்த டப்பாவில் நான் என்ன எடுத்துக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து புளிச்ச தயிர் தான் எடுத்திருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் வந்து புளிச்ச தயிர் எடுத்துக்கோங்க. ரொம்ப புளிச்சு போச்சு, கீழே கொட்டுற மாதிரி இருக்கு இல்லையா, அந்த தயிரை நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதோட வந்து சர்க்கரை ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
இந்த சர்க்கரையோட தயிர் வந்து புளிச்சு போயிருக்கு இல்லையா, அந்த ஸ்மெல்லுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கரப்பான்பூச்சி கண்டிப்பாக வரும். நல்லா வந்து ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை நல்லா கரையட்டும். இதை வந்து நைட் டைமில் எந்த இடத்துல அதிகமாக வருதோ அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து இந்த டப்பாவை அப்படியே வச்சுருங்க. நான் வந்து இந்த சிலிண்டர் பக்கத்தில் தான் எனக்கு நைட் டைமில் அதிகமாக வரும் அப்படின்றதுனால வச்சுருக்கேன். இப்போ நைட்டு வச்சுட்டு காலையில் வந்து பார்க்கலாம். காலைல வந்து பார்க்குறேன் பாருங்கள், ஒரு 2 கரப்பான்பூச்சி இருக்குது. நான் முன்னையே சொன்னேன், எங்கள் வீட்டில் அதிகமாக இல்லை, ஏதாவது 1 2 அப்படி தான் இருக்குது. அதனால் வந்து இப்போ கரப்பான்பூச்சியெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து அப்படியே தண்ணியில் விழுந்து செத்து போயிடும். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். இதை நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கரப்பான்பூச்சி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி கேஸ் ஸ்டவ், அதுக்கப்புறம் கிச்சன் மேடை, சிங்க்கு இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து சுத்தமாக வந்து தண்ணி வச்சு நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா கரப்பான்பூச்சி வந்து அதிகமாக வராது, கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஃபஸ்ட் 10 நிமிஷம் வந்து எக்ஸ்ட்ரா செலவு பண்ணால் போதும். நீங்கள் வந்து கிச்சனை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கரப்பான்பூச்சியோட தொல்லை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இப்போ தேர்ட் மெத்தடு, இந்த மெத்தட் மூலமாகவும் நீங்கள் வந்து கரப்பான்பூச்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இதுக்காக நான் வந்து ஒரு பாத்திரத்தில் 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு 10 கிராம்பு, 4-5 பிரியாணி இலை இருக்கு இல்லையா, அதை வந்து கையால் இந்த மாதிரி பிச்சு அதுக்கப்புறம் அந்த தண்ணியில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி தண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 2 நிமிஷம் வந்து தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அந்த கிராம்பு, அந்த பிரியாணி இலையோட அந்த சாரெல்லாம் வந்து அந்த தண்ணியில் இறங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தான் நீங்கள் சேர்க்கணும், இல்லைனா பொங்கி வந்து மேலே கேஸில் வடிஞ்சு விடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிட்டு நம்ம வந்து தண்ணியை மட்டும் எடுத்துக்கலாம். இது இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சு நான் இந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த தண்ணியை ஏதாவது உங்ககிட்ட ஒரு ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா அதில் சேர்த்துக்கோங்க. இந்த கிராம்பு, பிரியாணி இலை, பேக்கிங் சோடா ஸ்மெல்லுக்கு கண்டிப்பாக வந்து கரப்பான்பூச்சி வரவே வராது.
இது நீங்கள் 2 டேஸ்க்கு ஒன்ஸு நீங்கள் வந்து தெளிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கரப்பான்பூச்சி வரவே வராது. நீங்கள் கரப்பான்பூச்சி சுத்தமாக குறைஞ்சதுக்கப்புறம் இதை வந்து நிறுத்திக்கலாம். நான் வந்து எந்த இடத்தெல்லாம் வந்து கரப்பான்பூச்சி வரும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்தெல்லாம் நீங்கள் தெளித்து விட்டுக்கோங்க. இது மாதிரி கேஸ்க்கு பின்னாடி, சிங்க்குக்கு மேலே இந்த இடத்தெல்லாம் நான் வந்து இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேன். கதவுக்கு பின்னாடி, இது மாதிரி கதவுக்கு மேலே எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மெத்தடும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வீடியோவில் சொல்லியிருக்கிற டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.